பொண்ணா பிறந்தா ஹை கிளாஸ்ல பிறக்கணுங்க, லோ கிளாஸ்லயோ மிடில் கிளாஸ்லயோ பிறக்கக்கூடாது. ஏன்னு கேட்குறீங்களா? ஹை கிளாஸ்ல பிறந்தவங்க பெரிய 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 தப்பு கூட ஒரு குட்டி தப்பாயிடும். ஆனால் லோ கிளாஸ்லயோ மிடில் கிளாஸ்லயோ பிறந்தவங்க பண்ற தப்பு குட்டி பிரச்சனை பெரிய பிரச்சனையா தெரியும். ஹாய் ஹலோ வணக்கம். உங்களிடம் இக்கருத்தை பகிர்வது உங்கள் அன்பு தோழி விஜயா. உலகத்திலே மிகப்பெரிய பொய் என்ன தெரியுங்களா? பொண்ணு மூக்கு மூலியமா இருக்கு, எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, பொண்ணை கட்டின புடவையோட அனுப்பிச்சு விடுங்க, உங்க பொண்ணு தானே, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இதெல்லாம் மிகப்பெரிய பொய்ங்க. ஒரு சின்ன சண்டை வரட்டும், நீ என்ன ஐம்பது பவுனு நூறு பவுன் போட்டு வந்தியா அப்படின்னு கேட்பாங்க. நீ ஒன்றும் உலக அழகியெல்லாம் கிடையாது, என் தலையெழுத்து எங்க அம்மா அப்பா சொன்னாங்கிறதுக்காண்டி உன்னைய நான் கட்டிக்கிட்டேன், உன்னைய கட்டினிலேருந்து என் வாழ்க்கை போயிடுச்சு. இதெல்லாம் தாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ஆண்கள் சொல்ற ஒரு வார்த்தை. அப்புறம் ஆண்கள் தைரியமா சொல்லுவாங்க எத்தனை பொண்ணை லவ் பண்ணேன்னு. அது மட்டும் இல்லைங்க, அவங்க முன்னாடியே காட்டுவாங்க. அப்பெல்லாம் அந்த பொண்ணோட மனசு எவ்வளவு காயப்படுங்கிறத அவர் புரிஞ்சுக்க மாட்டாரு. ஏன்னா அதெல்லாம் அவர் செஞ்ச சாதனை, அதை எழுதி வைக்கணும் கின்னஸ் புக்ல. அதை சொல்லும்போது நீங்க கவலைப்படலாமா என்ன? அடுத்து ஒரு குழந்தை பெற்றுக்க போறீங்க, பிரெக்னெண்டா இருக்கிறீங்க, அப்ப என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உலகத்துல எவ்வளவு குழந்தை பெற்றுக்கல, நீ தான் அதிசயம் பெற்றுக்கிறியா, எங்க அம்மாலாம் பத்து குழந்தை பெத்துச்சு, உங்க அம்மா பத்து குழந்தை பெத்துச்சு, அந்த காலம் வேற. இப்ப இப்ப இருக்க ஜென்ரேஷனை பாருங்க, எல்லாம் இருபத்தஞ்சு வயசுலயோ இருபத்தி ஆறு வயசுலயோ குழந்தை பெத்துக்கிறாங்க. பதினெட்டு வயசுல கிடையாது. பதினெட்டு வயசுல குழந்தை பிறக்கிறது என்னன்னே தெரியாது, வலினா என்னன்னே தெரியாது, அவ்வளவுக்கு பெயினும் இருக்காது. இது நிறைய தாய்மார்கள்ட்ட கேட்டு பாருங்க. வயசு ஆக ஆக உடம்பு அவ்வளவுக்கு ஒத்துழைக்காது, வலி அதிகமா இருக்கும். சிசேரியனா இருந்தாலும் நார்மலா இருந்தாலும் அந்த பெயின் அந்த பொண்ணுக்கு தான் தெரியும். அந்த பெயினோட போயிடுமா? இல்ல இல்ல, நைட்டும் பகலும் அந்த குழந்தைய அந்த பொண்ணு தான் பார்த்தாகணும். அப்படி பார்த்து வளர்த்தா கூட அதிசயமா குழந்தை வளர்க்குறேன்னு சொல்லுவாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சதுங்க. ஒரு கதை சொல்லுவாங்க, அந்த கதையில கூட நீயா நானாலே தமிழா தமிழாலேயே சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இது என் என் ஒய்ஃபு என் ஒய்ஃப் இறந்துட்டா, அவளோட ட்ரெஸ் இதுதான், நீ எடுத்து போட்டுக்கோ, அவ படம் தான், நீ சாமி கும்பிட்டுக்கோ அப்படின்னு ஒரு ஆண் சொன்னா அதை இந்த சமூகம் ஏத்துக்கும். இதே ஒரு பொண்ணு தன்னோட கணவர் இறந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது கணவர்கிட்ட இதுதான் உங்க அண்ணன், இது அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ், இதை நீங்க எடுத்து போட்டுக்கோங்க, அவங்க போட்டோ கும்பிடுங்கன்னு சொன்னா இந்த சமூகம் ஏத்துக்காது. இதான் பெண்களையும் ஆண்களையும் பாக்குற விதம். அதுக்கு நீங்க எல்லாமே ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. இதே ஒரு பையன் கொடுமைப்படுத்துறான்னு ஒரு பொண்ணு தனியா போய் வாழ்ந்தா அந்த பொண்ணுக்கு எத்தனையோ பேர் கட்டுற அந்த உலகம் அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தின அந்த பையனுக்கு ஒரே ஒரு பேர் தான் கட்டும், குடிகாரன். வேற ஏதாச்சும் சொல்லும்? சொல்லவே சொல்லாது. ஆனா அந்த ப பொண்ணுக்கு வேற எவன்கிட்டயோ பேசுறா, குடும்பத்துக்கான பொண்ணு கிடையாது, எவ்வளவோ சொல்லுவாங்க. அது இந்த நான் பேசுற காணொலியை கேட்கிற பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து ஒரு பொண்ணு வீட்டு வேலையும் பார்த்து வேலைக்கும் போறானா அந்த கணவர் வந்து உதவி செய்யக்கூடாது. சப்போஸ் சில கணவர்கள் உதவி செய்யலாம்னு நினைச்சாலும் சுத்தி இருக்கிறவங்க விட மாட்டாங்க. ஆம்பளைங்க கிச்சனுக்கு போகக்கூடாது, ஆம்பளைங்க துணியை தொடக்கூடாது, ஆம்பளைங்க அதை பண்ணக்கூடாது, ஆம்பளைங்க இதை பண்ணக்கூடாது, ஆம்பளைங்க இதை தாங்க பண்ணணும், கல்யாணம் மட்டும் தான் பண்ணணுமா என்ன? அப்படிலாம் கிடையாது. இந்த சமூகம் வந்து அதுக்குன்னு ஒரு தனி புக்கு எழுதி வச்சிருக்கு, இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாது, ஒரு ஆண்கள் வந்து அழுக கூட கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கு, ஒரு பெண்ணு தான் அழுகணும்னு சொல்லி வச்சிருக்கு. இந்த கேவலமான ஒரு சமூகத்துல இன்னும் என்னத்தை கொண்டு வர போறாங்கன்னு நினைச்சா நமக்கு பிறக்க போற பொன் குழந்தையோட நிலைமையை நினைச்சா ரத்த கண்ணீர் தாங்க வருது. இன்னொன்னு தெரியுமா, எல்லா அப்பாவுக்கும் உடையது தன்னுடைய மனைவி வந்து சமயக்காரியா இருக்கலாம், வேலைக்காரியா இருக்கலாம், ஆனா தன்னோட மகள் வந்து மகாராணியா இருக்கணும்னு நினைப்பாங்க. இது உலகத்துல எப்படி எயிட்டீன் கிட்ஸ்ல இருந்து உலகம் ஆரம்பிச்சிருந்து இப்போ வரைக்கும் எல்லார் மனசுலயும் இருக்கிறது. ஆனா அவங்களுக்கு தெரியாது கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு மகாராணியா இருந்தாலும் அங்க போய் வேலைக்காரியா தான் இருக்க போதுங்கிறது. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, கூட இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்கோங்க. இருக்கும்போது தெரியாத அருமை இறந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சு எந்த பிரயோஜனமே கிடையாது. செத்ததுக்கு அப்புறம் சாமி கும்பிட்றதை விட இருக்கும்போது ஒரு வாய் சோறு போடலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலி சந்திக்கலாம். பாய்.